வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தையில் மனப்பக்குவம். ஆம், அதாவது வாழ்க்கைன்ற பல விடயங்கள் உணர்ச்சிகளையும் கட்டுப்பாடுகளையும் கொண்டதுதான் வாழ்க்கையாக இருக்கின்றது. இந்த மனமானது பக்குவப்பட வேண்டும். அதாவது உணர்ச்சிகள் போன்றவற்றை அடக்கி பழகக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்த வேண்டியதாக இருக்கின்றது எங்களோட மனதில். ஆம், எப்படி அதை செய்யலாம் என்றால், இப்போ ஒரு நல்ல குணமுள்ளவன் பொறுமையாகவும் சகிப்புத்தன்மை உடையவனாகவும் வாழ்கிறான் என்றது தெரியும். இப்போ பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வந்து எங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த உதவும் தானே, எங்களுக்கு தெரியுது. அதாவது மனதை பக்குவப்படுத்துறாண்டா உணர்ச்சிகள், கோபதாபங்கள் அதுகளில இருந்து கொஞ்சம் ஆறுதல் அடைவதுதான் அந்த மனப்பக்குவம். அது எப்படி என்றால், இப்ப கோபம் வரும்போது அந்த கோபத்தை நாங்கள் எப்போதும் காட்டிக்கொள்ளக்கூடாது. அந்த கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அப்ப குறைத்து கொள்வதற்கு எங்கள்கிட்ட பொறுமை இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய ஆமைகளில் ஒரு கொடிய ஆமை என்னென்றால் அது பொறாமை தான். உங்களுக்கு தெரியும், பொறாமை வந்தால் எந்த விடயத்தை நீங்கள் அவர்களுக்கு செய்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவை அந்த பொறாமை தீயிலிருந்து முதல் எங்களோட மனதை பக்குவப்படுத்த வேண்டும். அருமையான சொல் ஒரு மனப்பக்குவம். அந்த மனமானது பக்குவப்படுகிறது என்றால் அது இறைவன் ஆசையோட அல்ல இறைவன் ஒரு தியானங்கள் நல்ல மனநிலையோட நீங்கள் உங்களோட மனதை பக்குவப்படுத்துகிறீர்கள். ஆம், இந்த பக்குவம் எப்போதும் வேண்டுமா? நிச்சயம் வேண்டும். பக்குவமான மனம் இருந்தால் தான் ஒருவருடைய தவறுகளை கூட மன்னிக்கிற சுபாவம் எங்களுக்கு வரும். ஆம், எப்போதும் மன்னிப்பு சிறந்தது என்று தான் சொல்லுவார்கள். என்றால் இயேசுவன் சொல்லுகிறார், ஒரு கன்னத்தை கொடுத்தால் மறு கன்னத்தை கொடு என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு மனிதன் தவறு செய்தால் அவனை மன்னிக்க வேணும். இந்த மன்னிப்பு என்பது சாதாரண ஒன்றல்ல, எல்லோருக்கும் வராது. அகங்காரம் உடையவர்களுக்கு மன்னிக்கவே மாட்டார்கள். அது தவறு என்று விழுந்து விழுந்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே நாங்கள் மனப்பக்குவம் ஒரு அனுபவ ரீதியாகவும் சிலருக்கு வரலாம். சிலருக்கு சின்ன வயதிலேயே பக்குவப்பட்ட மனசு இருக்கும். ஆனால் எங்களுக்கு தெரியுது தானே, குழந்தைகளுக்கும் இந்த பக்குவத்தை நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அதுவும் பக்குவமாய் எடுத்து சொல்லணும். ஒரு குழந்தைக்கு கோபம் வந்துவிட்டா நாங்கள் கோபத்தோட சேர்த்தவரோட கத்தக்கூடாது. நாங்கள் ஆறுதலா போய் மெல்ல பாய்ச்சுகின்ற நீர் போல அவரை மெல்லமாகவே, அன்பு இவ்வளவு நல்லது, பொறுமை இவ்வளவு நல்லது, மன்னிக்கிறது இவ்வளவு நல்லது என்ற தாற்பயத்தை சொல்லிக் கொடுங்கள். ஆம், முதல் முதல் நான் ஜெர்மனிக்கு வந்த காலத்தில் இந்த மூன்றையும் பார்த்தேன். அன்பாக நடந்தது, அடுத்தது மன்னிக்கிறது, அடுத்தது காலை வணக்கம் சொல்றார்கள். இது எல்லாம் ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்தியதை நினைத்து பார்க்கிறோம். ஆம், அது வந்து ஒவ்வொருவருடைய மனம் வந்து இந்த பக்குவப்படுறது வந்து எப்படி என்ன, அவர் செய்கிற செயலிலும் வரலாம், செயல் இல்லாவிட்டால் அவர் இயல்பான உணர்ச்சி வசமான குணங்கள், அதாவது மனிதன் எப்பவும் சென்சிட்டிவானவன் தான், உணர்ச்சி வசக்கூடியவன் தான். அந்த உணர்ச்சிகள் எந்த இடத்துல வரும், எந்த இடத்துல அதை தவிர்க்க வேணும், எதில் நாங்கள் பக்குவமாய் இருக்க வேணும் என்பதை கற்றுக்கொள்ள வேணும் அல்லவா? ஆம், நீங்க கற்றுக்கொண்டால் மட்டும் போடாது, அஞ்சலோட்ட தடியை அடுத்த சந்ததிக்கு நீங்கள் எடுத்து கொடுக்க வேணும் அந்த தடியை. ஆகவே அவர்களையும் பக்குவப்படுத்த வேண்டும். இன்றைய குழந்தைகளை பாருங்கள், ஒரு வயதில் இருந்தே அல்லது 6 மாதத்திலிருந்தே கணனியை பார்க்க தொடங்கிடுவார்கள். சற்று பறித்து பாருங்கள், வீர் விர் என்று அழக்கூடிய வாய்ப்பு வரும். பொறுமையே இருக்கும். சாப்பாடு தீர்த்துங்கள் வேண்டாம் என்று சொல்லும். அப்ப அங்க பக்குவம் இழக்கிற தன்மையை நாங்கள் சின்ன நிலை இருந்தே அந்த குழந்தைக்கு கொடுத்து விட்டோமா என்று கேள்வி ஒன்று இருக்கிறது. நீங்க கைத்தொலைபேசியை கொடுக்குறீங்கள் என்றால் உண்மையிலேயே சின்ன பிள்ளைகளுக்கு காட்டாதீர்கள். அப்படி காட்டினாலும் ஒருக்கா அங்கேயும் காட்டிட்டு மறைத்து வையுங்கள். அவர்கள் ஒரு அறிவியல் சூழல்ல வாழுறவர்கள். எல்லாத்தையும் நுனி விரல்ல கிடைக்கும் என்று நினைப்பவர்களுக்கு சென்சிட்டிவாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். பொறுமையோ அல்லது சௌப்பித்தன்மையோ அவர்களுக்கு வராது. நிச்சயம் அந்த பழைய வாழ்க்கையை இன்று விஞ்ஞானிகள் பெருசாகவே கருதுகிறார்கள். அதாவது அது எவ்வளவு பக்குவத்தை ஏற்படுத்திய காலங்கள் என்று. ஆதலால் நீங்களும் அந்த பக்குவமான சூழலை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி ஒரு மனிதனுக்கு பக்குவம் வரும்? அவன் சிந்திக்க வேணும், நல்ல செயல்கள் இறை வழிபாடுல மேற்கொள்ளணும், நல்ல உடற்பயிற்சி செய்யணும். அவன் உடம்பு வந்து ஒரு நல்ல மனமுடைய நிலைக்கு, நல்ல குணத்தை உடைய நிலைக்கு, நல்ல ஒழுக்கத்தை நெறிமுறைகளை அவன் கற்றுக்கொண்டால் மனப்பக்குவம் தானாக வரும். எல்லாம் திடீரென கிடைப்பதல்ல, பயிற்சி முறையிலே தான் கிடைக்கும். ஆகவே முயற்சியும் பயிற்சியும் தான் உங்களை முன்னோக்கி நகர்த்தும். பாருங்கள், மனப்பக்குவம் உடையவர்களை உலகமே போற்றும், எல்லோரும் போற்றும். ஒரு விடயத்தை அவர்கள் தெளிவாக விளங்கப்படுத்தும் போது மனப்பக்குவம் உள்ளவர்கள் ஆழமாக ஊடுருவி அவர்கள் செய்கிற விதத்தை பார்க்கும்பொழுது அற்புதமாக இருக்கிறது. எனவே எங்களை குழந்தைகளையும் நாங்களும் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வர வேணுமெண்டா அந்த குழந்தைகளை நல்ல முறையில் பக்குவமாக வளர்த்தல் வேண்டும். அந்த பக்குவம் தான் என்ன, அதைத்தான் தேடிப்பிடிங்கள். ஒவ்வொருவருக்கும் அந்த பக்குவம் வித்தியாசமாக இருக்கும். அதே நேரம் மன்னித்தலும் நன்றி சொல்லலும் எப்போதும் நல்ல பழக்கம். சில நேரம் ஒருவற்றை கால் தட்டி விட்டால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள். அதுபோல ஒரு பொருளை ஒருவர் தந்துவிட்டால் நன்றி என்று சொல்லுங்கள். இப்படியான செயற்பாடுகள் வாழ்நாளில் எங்களுக்கு வர வேணும். அப்ப கோபம், தாபம், உணர்ச்சியை காட்டுதல் ஒன்றும் வராது. எல்லோரையும் அன்பாக அணைக்கக்கூடிய ஒரு ஆனந்தமான வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கும். நன்றி.